எரியும் பனிக்காடு அந்த புத்தகத்தை படித்த உடனே நான் எடுத்துகிட்டு போய் தனஞ்சயன்னு ஒரு தயாரிப்பாளர்கிட்ட இந்த புத்தகத்தை காமிச்சு, இந்த படத்தை இதை நான் வந்து இயக்கணும் இந்த நாவலை அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டேன். ஐயோ, அவர் படித்து பார்த்துக்கிறதெல்லாம் சரியாக வராதுங்க அப்படின்னு. கொஞ்சம் காலம் கழித்து பாலா வந்து என்ன பண்ணார்னா, நண்பர் பாலா அவரே போய் அந்த படத்தை ஒரு காலத்தில் இயக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது அவருக்கு. அப்போ என்னென்னா, இவங்க முடிவு பண்ணிடுறாங்க இந்த படத்தை இவர் இயக்குனா சரியாக இருக்கும். எனக்குன்னு இவங்க ஒரு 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 ஸ்கேல் வச்சுருக்காங்க. சேரன் பண்ணால் எப்படி இருக்கும், பாலா பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த வாய்ப்பு தவறி போனதில் எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். நான் படம் பார்க்கும்போது கூட எனக்கு அந்த வருத்தம் இருந்தது. அதனால் நான் முயற்சி பண்ணுறேனே தவிர அது நடக்கலை. பட் விட மாட்டேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி வெற்றி தோல்விங்கிறது, வெற்றிங்கிறது ஒரு படைப்பை முழுமையாக படைச்சதுக்கப்புறமே அது ஒரு படைப்பாளியோட வெற்றி. அந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்திக்கிட்டதுனால தான் இன்னமும் இந்த கேள்வி. அப்படி பார்த்தா அது வந்து எனக்கு வெற்றி தான். அப்புறம் செல்வராகவன்ற ஒரு திறமையான ஒரு இயக்குனர், அவரோட சேர்ந்து பணிபுரியணுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது விரைவில் நடக்கும். இப்போதைக்கு எனக்கு செங்கோல்லாம் வேண்டாம், ஒரு செங்கல் மட்டுமே போதும். அந்த செங்கலை வச்சு நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த கோடிட்ட இடங்கள் நிரப்புக்காக்கு ஒரு சின்ன இட்டு கட்டி ஒரு வந்து அதுக்குள்ளே ஏதாவது பண்ண முடியுமா? இப்போ என் மைண்டு வந்து அதை நோக்கி தான் இருக்குது. நீங்கள் நாளை கிடைக்கிற செங்கோலை விட இன்னைக்கு கிடைக்கிற செங்கல்லே மேலுன்ற மாதிரி தான் நினைக்கிறேன். அதனால் இப்போதைக்கு வந்து கோடிட்ட இடங்கள் நிரப்புக தான் என்னுடைய உலகம். அதுக்குள்ளே கிடைக்கிற அந்த ஆரவாரமான அந்த கரவொலி மட்டும்தான் எனக்கு கிடைக்கிற செங்கோல். இதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் தேவைப்படுது. நான் இயக்கிய சில படங்கள் பெரிய வெற்றி அடையணும். எப்போவுமே எல்லாருக்கும் ஒரு ஸ்கேல் ஒன்று இருக்குது. என்னென்னா, ஒரு வெற்றி பட இயக்குனரும் வெற்றி பட கதாநாயகனும் சேர்ந்தால் அந்த படத்தோட வியாபாரம் எப்படி இருக்கும். அதை நான் பிரேக் பண்ணணும்னு ஆசைப்படுவேன் எப்போவுமே. ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிற ஒரு நாயகர், நல்ல திறமைசாலி, ஆனால் அவருக்கு ப்ரீவியஸ் படம் நல்லா ஓடலை, அவரை கூப்பிட்டு வச்சுட்டு நம்ம ஒரு படம் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்போ தான் அது ஒரு ஆரோக்கிய நிலை. இப்போ என்னுடைய கதை திரைக்கதை ஓடிச்சு, எனக்குன்னு ஒரு சின்ன மேடை கிடச்சிருக்கு. இப்போது வாய்ப்பு தேடிட்டு இருக்கா அல்லது நிறைய திறமை இருந்து அதை பயன்படுத்த முடியாத சாந்தனுவை நான் இதுக்குள்ளே கொண்டு வரேன். இந்த படம் வெற்றி அடையும் போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றி அடைகிறோம். இதுதான் ஆரோக்கியமான ஒரு நிலை. இதை வந்து எல்லாரும் செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நட்பு நட்பாகவே இருக்கிறது ஒரு அழகான ஒரு விஷயந்தான். ஆனால் நட்பு வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு பயன்படும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கும் மிஸ்டர் பிரபுதேவாவுக்கும் இருந்த ஒரு நட்பு இந்த படத்தில் ரொம்ப பிரமாதமாக பயன்பட்டுருக்கு. அந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாளைக்கு டெஃபினட்டாக நான், அவர் வந்து பயங்கர புத்திசாலி, அப்புறம் யங்ஸ்டர்ஸை கவரக்கூடிய அளவுக்கு அவருடைய எழுத்து இருக்குது. அதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். அதனால் என்னைக்காவது ஒரு நாளைக்கு இணைவோம்.
டங்கலை பற்றி எல்லாரும் சொல்கிறாங்க, நான் இன்னும் டங்கல் பார்க்கல. இந்த பாத்திரம் வந்து எனக்கு பொருத்தமான ஒரு பாத்திரம், நீங்கள் நடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூட வேறு ஒரு இதில் ஜிஎம் குமார் சொன்னார். உடனே அதை பார்க்கணுன்னு தோணுச்சு. அமீர் கானோட நிறைய படங்களை நான் அந்த மாதிரி நினைப்பேன். இவருக்கு இருக்கிற இந்த ஸ்டார்டமை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல படங்கள் பண்ணுறாரு, இந்த மாதிரி தான் நம்மளும் பண்ணணும்னு ஆசைப்படுற ஒரு விஷயம். அப்புறம் இந்த படத்தை நம்ம இயக்கியிருக்கலாம்னு முதலே சொன்ன மாதிரி அந்த எரியும் பனிக்காடு வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அந்த தேயிலை தோட்ட அதில் ஒரு ரயில் ஒன்று வரும் நாவலில். நான் வந்து அதை ரொம்ப ஒரு முக்கிய பகுதியாக நினச்சிட்டு இருந்தேன். படத்தில் வந்து அது இல்லை, அந்த படம் அந்த பகுதியே அந்த படத்தில் இல்லாமல் போச்சு. அப்போ நான் நினச்சேன், இது நான் இயக்கியிருந்தால் டெஃபினட்டாக இந்த ஒரு ரயிலை நான் விட்டுருப்பேன். இதில் ஒரு வரி நான் எழுதினேன், முத்தம் முத்துதே அப்படின்னு எழுதினேன். முத்தம் முத்தி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து இந்த கோடிட்ட இடங்களை நிரப்புகிற அடையாளம். முதல்ல நம்மகிட்ட நிறைய நல்ல இயக்குநர்கள் இருக்காங்க. அவங்கள வச்சு படம் எடுக்கிறதுக்கான ஒரு பெரிய சப்போர்ட் ஒன்று வேணும் தயாரிப்பு வகையில். இப்போ நானும் என்னுடைய நண்பரும் ஒருத்தர் கூட பேசிகிட்டு இருந்தோம். இந்த படத்துக்கு அப்புறமேல டெஃபினட்டாக நம்ம அந்த மாதிரி ஒரு சின்ன அமைப்பை ஏற்படுத்தலாம். உதாரணத்துக்கு கருப்பழனியப்பன் வந்து ஒரு நல்ல திறமைசாலி. அவருக்கு வந்து படங்கள் இன்னும் அமையல, அவர் ஏதோ ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்காரு. எனக்கே இன்னும் வாய்ப்பு கிடைக்கல. எனக்கு நான் வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்கிறது எனக்கு நானே ஒரு வாய்ப்பை நான் ஏற்படுத்திக்கிறேன். அப்படி வாய்ப்பு ஏற்படும் போது அதில் இந்த படத்தில் சாந்தனு வந்த மாதிரி கருப்பழனியப்பனை வந்து இதுக்குள்ளே கொண்டு வரலாம். அதே மாதிரி பாக்யராஜ் சார் வந்து மறுபடியும் ஒரு அப்படியே ஆக்கப்பூர்வமாக ஒரு படம் பண்ணுறதுக்கு அந்த படத்தை நான் தயாரிக்கலாம். கூடவே இருந்து கதை தயாரிக்கிறதுலேருந்து திரைக்கதை தயாரிக்கிறதுலேருந்து அந்த படத்தை தயாரிக்கிற வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் நானும் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாமே ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான் தமிழ் சினிமா முன்னேறத்துக்கு. கனவு வந்து நீண்டுக்கிட்டே இருக்குது. முதல்ல என்னுடைய கனவு வந்து நான் 2-3 படங்களை ஒரு சின்ன சின்ன வேஷம் நடித்த உடனே சினிமா புகழ் பார்த்திபன் நடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் போட்டோம்னு வச்சுங்களேன். எப்போவுமே சினிமா புகழ் உள்ளவங்க இப்போ ஒய்ஜி மகேந்திரன் இல்லை எஸ் we Sekar அவங்க நாடகத்துக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும். அதுதான் என்னுடைய கனவாக இருந்தது. எனக்காக ஒரு நாளைக்கு ஒரு போஸ்டரில் இந்த சினிமா புகழ் இவர் நடிக்க, ஏன்னா நான் வந்து எஸ் வி ராமதாஸ்னு ஒருத்தருடைய ட்ராமா ட்ரூப்பில் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அவர் வந்து திரைப்பட புகழ் வில்லன் நடிகர் எஸ் வி ராமதாஸ் அவர்கள் நடிக்கும் அப்படின்னு கில்லர் நரசிம்மன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படி தான் என்னுடைய சினிமாவுடைய ஆரம்பமே, நடிப்பு கற்றுக்கிட்டது. அந்த மாதிரி எனக்காக ஒரு நாளைக்கு நானும் இந்த மாதிரி ஒரு பெரிய ஆளாயிடணும். அப்போ நான் பெரிய ஆளுன்னு சொல்கிறது அதுதான் பெரிய ஆள். அந்த எல்லைகளை தொட்டதுக்கப்புறம் எல்லைகள் தாண்டிக்கிட்டே இருக்குது. நம்ம அந்த பீக் இருக்குது பார்த்தீங்களா, எவரெஸ்ட்னு ஒரு இடத்துக்கு போகிற வரைக்கும் அந்த ஜேர்னி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த பீக்குக்கு போனோன்னு எல்லா பீக்கும் அதுக்கப்புறம் இறங்கிடும். அப்போ நம்ம அங்கேருந்து வேறு ஒரு பீக் போவோம் இல்லையா? அந்த மாதிரி என்னுடைய கனவுகள் நீண்டுக்கிட்டே இருக்குது. இது எங்கே நீள போகுதுன்னு தெரியல. நடுவில் ஒரு சிரிப்பெல்லாம் கூட எனக்கு வந்தது.
நான் அதை மாற்றிக்கவே விரும்பலை. ஏன் மாற்றிக்கணும்னு எனக்கு தெரியல. உதாரணத்துக்கு மேடைகள் மாறுபடும் போது நம்ம போய் அதுக்குரிய மேடையில் தான் போய் பேசணுமே தவிர அந்த மேடைகளை போய் இலக்கியம் பேசினா நம்மளை இறக்கி விட்டுருவாங்க கீழே, இல்லையா? அதனால் முதல்ல பாத்திரம் அறிந்து பிச்சை இடும் மாதிரி தான் எந்த இடத்துல நம்ம பேசுகிறோம், நம்ம என்ன பேச போகிறோம்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம அங்கே போய் பேசணும். அதனால் நான் இப்படிப்பட்டவன் அப்படி தான் நிறைய பேரை ஒதுக்கி வச்சுருவாங்க. ஏன் அவர் வர வேணாம்னு சொல்லுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் சம்மந்தப்பட்டிருக்கிறது ஒரு திரைக்கலை. திரைக்கலையில் வந்து சுவாரஸ்யம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதனால் வந்து நான் எதையும் மாற்றிக்க விரும்பலை. நான் வந்து ரொம்ப திண்டாடிக்கிட்டு தான் மேடைக்கு வருவேன். மேடைக்கு வந்து திண்டாடுறதில்ல, திண்டாடிக்கிட்டே தான் மேடைக்கு வருவேன். நான் வந்து ஐயோ நம்மளை பேச கூப்பிட்றாங்க, நம்ம வந்து இப்படி இது வேற ஒரு பெரிய லீடு, இவர் எப்பொழுதுமே வித்தியாசமாக பேசுவார் அப்படின்லாம் சொல்லி ஒரு மேடையில் அப்படி தான் பார்த்திபன் பேசுவார்னு கை தட்டிட்டாங்க. அப்புறம் நான் போய் சொன்னேன், முதல்ல நல்லா பேசுனதுக்கப்புறம் நீங்கள் கை தட்டினீங்கன்னா அதை பாராட்டு, பேசுறதுக்கு முன்னாடியே கை தட்டினீங்கன்னா தண்டனை, நல்லாவே பேசியே தீரணுங்கிற ஒரு தண்டனை. அதனால் தயவுசெய்து எனக்கு தண்டனை கொடுக்காதீங்க, எனக்கு வந்து பாராட்டு மட்டுமே கொடு. அதுக்கும் கை தட்டினாங்க. அது என்ன புரிஞ்சுதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இதை வந்து வேறு விதமாக சொல்லலாம். இதை வந்து ரொம்ப அப்டேட் பண்ணி இன்றைக்கி இருக்க ஆடியன்ஸோட, இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸோட போட்டி போடுற ஒரு சிந்தனை தன்மை எனக்கு இருக்குது. ஜினல் ஜினல் ஒரிஜினலுங்கிறது வந்து சும்மா அது என்ன, அது ஏதோ ரொம்ப கீழ்த்தரமான ஒரு சிந்தனையை நம்ம சொல்ல முடியாது. எதையோ ஒரு அழகான விஷயத்தை அழகாக காயினேஜ் பண்ணி அதை சொல்லி அவங்கள கவர்றதும் ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி வந்து ரசிகர்களை கவர்றதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது முடியாமல் நிறைய புத்திசாலிகள் திணறிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நான் இப்படியே முட்டாளாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் கோடிட்ட இடங்களை நிரப்புக பாருங்கள். இந்த காலத்துக்கு இது ரொம்ப புதுசு. மறுபடியும் என்னுடைய படத்துக்கான விளம்பரம் இதில் வந்ததில் எனக்கு மகிழ்ச்சி. இல்லைங்க, மாவீரன் கிட்டுங்கிறது அதுக்கான பாத்திரம் தான். அப்புறம் ஆயிரத்தில் ஒருவன் அந்த மாதிரி ஒரு பாத்திரம் தான். கோடிட்ட இடங்கள் நிரப்புகள் நான் பண்ணியிருக்கிறது எனக்கு நானே போட்டுக்கிட்ட சரியான பாத்திரம் தான். நான் இன்னைக்கு கூட கருப்பழனியப்பனை பற்றி சொல்லும்போது சொன்னேன், இவர் வந்து என்கிட்ட எல்லாமே கற்றுக்கிட்டது கிடையாது. இதுக்கு நான் ஒரு அடையாள அட்டையாக இருந்திருக்கேன். அவர் வெளியில் போகும்போது என்கிட்ட வேலை செஞ்சாருங்கிறது. நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயம் நிறைய உண்டு. அது மாதிரி ஒரு உதவி இயக்குனர் இன்னொரு இயக்குனர்கிட்ட தான் வந்து கற்றுக்கணுன்ற கட்டாயம் கிடையாது. இது வந்து நானோ இல்லை எங்கள் டைரக்டர்லாம் எப்படி பண்ணுவோம்னா, நாங்கள் எல்லோரும் கலந்து பேசுவோம். அதுக்கு பேர் வந்து நான் டைரக்டர் ஆகிட்டேன், அதனால் அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர். எல்லோரும் 5 பேர் சேர்ந்து டைரக்ட் பண்ண முடியாதனால அவங்க உதவி இயக்குனராக இருப்பாங்க. இப்போ மணிரத்னம் சாரோ இல்லாட்டி ஆர் சுந்தரராஜனோ இவங்கெல்லாம் யார்ட்டையுமே ஒர்க் பண்ணதில்லை. அது ஏற்கனவே 25 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற எடுத்துக்காட்டுகள். அதனால் ஒரு ஸ்பார்க் உள்ள மனுஷனுக்கு வந்து ஒருத்தட்ட ஒர்க் பண்ணியே தரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த ஒர்க் பண்ணுறது வந்து வேற ஒரு நல்ல தன்மையை காட்டும். அது என்னென்னா கொஞ்சம் அமைதி, உள்வாங்குதல், நமக்கு தெரியாத விஷயம் கூட இன்னும் இருக்கோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். நான் போய் பாக்யராஜ் சார்ட்ட சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு தெரியாத விஷயம் தான் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச விஷயமே போதும்னு நினச்சிருந்தேன்னா இத்தனை வருஷம் இங்கே நீடிச்சிருக்க முடியாது. அடுத்த கிறுக்கல்களுக்காக நானும் அவரோட காத்துட்ருக்கேன். அது என்னமோ தெரியல, அது சும்மா சும்மா அதை பற்றி யோசனை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். தலைப்பு சும்மான்னு வச்சதுலேருந்து விரைவில் வரும்.
ஜல்லிக்கட்டை பற்றி கூட நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கிறது 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்னை கேட்டப்போ 50-50 தான் நான் சொன்னேன். என்னுடைய அபிப்பிராயம் 50க்கு 50, இந்த பக்கம் அந்த பக்கம், ஒன்று கூட இந்த பக்கம் தாண்டாது. ஏன்னா ஒரு பக்கம் என்னுடைய மனிதநேயம் சம்பந்தமாக நான் யோசிக்கிற ஒரு விஷயம், விலங்கும் வந்து கஷ்டப்படக்கூடாது, விலங்கின் மூலமாக மனிதனும் கஷ்டம், அப்படி எதுக்கு ஒரு வீர விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவன். அது ரொம்ப நேர்மையான என்னுடைய உணர்வு. அப்புறம் போக போக மெதுவாக பார்த்தா அதுக்கு நிறைய சதிகள் இருக்குது. ஒரு அயல்நாட்டு சதியெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. நம்மளுடைய பாரம்பரியத்தை கெடுக்கிறதுக்கான ஒரு பெரிய சதி இருக்குதுன்னு நான் முந்தா நாள் தெரிஞ்சதுக்கப்புறம் நேற்றுலேருந்து அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டேன். அப்போ என்ன நீ அப்படி சொன்னியே, நான் இப்படி சொல்கிறேன்னா, நான் கட்சி மாதிரி காசு வாங்கிட்டு நான் சொல்லலை, என் மனசுக்கு என்ன தோணுச்சு அதை தான் சொல்கிறேன். அதான் சொல்கிறேன். இந்த படத்தோட தலைப்பை நான் முதல்ல ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட சொன்னேன். அவர்கிட்ட சொல்லி பார்த்தா இது எப்படி பேசு, இது யாருக்கான படம், முதல்ல இந்த தலைப்பு முதல்ல இவங்களால் உள்வாங்க முடியுதா, அதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இவங்களுக்கு புரியுதா, இவங்க என்னவா புரிஞ்சுக்கிறாங்க இதை, ஏன்னா அவங்க நிறைய படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை, அப்போ என்ன புரியுது அப்படின்னோடனே ஒரு ஆட்டோ டிரைவர் சொன்னார், இந்த மாதிரி இந்த படத்தில் சார் நிறைய விஷயத்தை அப்படி அப்படியே விட்டுருவீங்க நீங்கள், அவர் அப்ட்ரப்னு சொல்ல தெரில, அப்படியே அப்படி அப்படியே விட்டுருவீங்க, அது உன் மனசில் என்ன படுதோ அதெல்லாம் வந்து அதுக்குள்ளே போட்டுக்கடா அப்படின்னு சொல்லுவீங்க, அதுதான் உங்களுக்கு பழக்கமாச்சே சார் அப்படின்னு. அதாவது அவங்க சிறப்பாக அந்த ஒரு விஷயத்தை உள்வாங்கியிருக்காங்க, அந்த விஷயத்தை வந்து இப்படி தான் இருக்கணும். ஆனால் நான் சொல்கிற மிஸ்டேக்ஸ்ன்றது என்னென்னா, எ ஃபில்ம் வித் மிஸ்டேக்ஸ்னால் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது இல்லை இந்த படத்தில். எ ஃபில்ம் வித் மிஸ்டேக்ஸ் அப்படின்னா ஒரு 10 யோசிப்பீங்கன்னு வச்சுங்களேன், 11ஆ தான் ஒன்று இருக்கும் அதில். அதே மாதிரி நான் ஆடியன்ஸோட இன்டெலிஜென்ஸோட கொஞ்சம் ப்ளே பண்ணுறேன். இதை நான் போன படத்தில் விட்டு பார்த்த ஒரு விஷயம், அதை இந்த படத்தில் நான் தொடர்றேன். இன்டர்வல் வந்து நிச்சயமாக நீங்கள் சொல்லுவீங்க, இவ்வளோலாம் பேசி கடைசியில் இப்படி ஒரு பிளண்டர் மிஸ்டேக் இந்த ஆள் பண்ணியிருக்காயா அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் படம் முடிஞ்ச உடனே அடடா தப்பாக சொல்லிட்டோம், வெளியாட்டு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஸோ அதனால் உங்களுடைய கருத்து ஒன்று இருக்குல்ல, அந்த கருத்தோடு வச்சு நான் கொஞ்சம் ப்ளே பண்ணியிருக்கேன். நான் இப்போ அந்த இடத்துல தான் இருக்கேன். அதை தான் நான் உணர்ந்தேன்னு சொன்னேன். ஜல்லிக்கட்டு தடைக்கும் இந்த சினிமா வெளியிட தடைக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஏகப்பட்ட தடைகள் இருக்குது. என் படம் அப்படியே வெடித்து வெளியேறுது, அப்படியே பீறிட்டு வெளியில் வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ தடைகள் இருக்குது. அதை நான் வந்து அதனால தான் நான் ஜல்லிக்கட்டை பற்றி நான் ஏன் இப்பயும் யோசிக்கிறேன். இப்போ நான் யோசிக்க வேண்டியது பூரா திரையரங்கம், டிக்கெட்டு எவ்வளோ ரூபா சேல் ஆகுது, ஓவர்சீஸு, இப்படி தான் யோசிக்கணுமே தவிர ஜல்லிக்கட்டை பற்றி நான் ஒப்பிடுறதுக்கு காரணமே நானும் கிட்டத்தட்ட அதே நிலையில் இருக்கேன். அதனால் இவங்களுடைய இந்த இளைஞர்களுடைய கனவு, நம்மளுடைய பாரம்பரியம் ஒரு நாளைக்கு அந்த என்ன சொல்லுவாங்க வாடிவாசலை வந்து திறந்துக்கிட்டு அந்த காலை பிள்ளறி வெளியில் வந்ததுன்னா அது ஒரு பெரிய சந்தோஷம். நிச்சயமாக அது நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. நான் சமீபத்தில் சொன்ன தேதியில் வெளியிட முடியலைங்கிற வருத்தம் எனக்கு இருக்குது. சொந்த பூமியில் வாழ முடியலன்னு தற்கொலை பண்ணிக்கிற வருத்தத்தை கணக்கு போட்டு பார்க்கும்போது என்னுடைய வருத்தம் கம்மியாக இருக்குது. நான் அந்த ஃபோட்டோ புகைப்படத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அவனுடைய பூமி இது. அப்புறம் நீங்கள் விவசாய குடும்பம்னா இந்தியாவில் பிறந்தவங்க பூரா விவசாய குடும்பம் தான். இந்தியாவோட முதுகெலும்பே விவசாயம் தான். அப்புறம் நானும் ஒரு விவசாயி தானே. ஆனால் நான் இதெல்லாம் அனுபவிக்கிற அளவுக்கு நான் இப்போ ஒரு 5 ஏக்கர் இடம் வாங்கி ஒரு இடத்துல விவசாயம்னா என்ன, அங்கே போய் அப்போ தான் நமக்கு தெரியுது உரம்னா என்ன, இயற்கையான காற்றுனா என்ன. சாலி கிராமத்தை தவிர வேறு எந்த கிராமமும் எனக்கு தெரியாது இதுக்கு முன்னாடி. முதல் முறையாக ஒரு கிராமத்தை பார்க்குறேன், முதல் முறையாக ஒரு விவசாயத்தோட பிரச்சனையை பார்க்குறேன். அதனால் இந்த படத்தோட வெற்றிங்கிறது மறுபடியும் என்ன செய்யணும்னா, நான் ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் சமூக அக்கறை நிறைய உண்டு. அந்த சமூக அக்கறைக்கு இந்த பணபலம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் நம்பிக்கை இருக்குது.